Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 6th 10th standard வரையும் இயற்பியல் பாடத்தில் இருக்க முக்கியமான கொஸ்டின் வந்து நம்ம லாஸ்ட் டைம் ரிவிஷனாக வந்து பார்க்க போகிறோம் டெட் எக்ஸாமுக்கு. ஸோ ஆல்ரெடி தமிழ், இங்கிலீஷ், அதே மாதிரி சயின்ஸு, சோசியல் எல்லாமே வந்து லாஸ்ட் டைம் ரிவிஷனாக வந்து நம்ம வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ சயின்ஸில் நம்ம ஃபிசிக்ஸ் தனியாக, பயாலஜி தனியாக, கெமிஸ்ட்ரி தனியாக வந்து பார்த்துட்ருக்கோம் முக்கியமான கொஸ்டின்ஸ். அதுபடி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இயற்பியல் ஃபிசிக்ஸில் இருக்க முக்கியமான கொஸ்டின். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஆல்ரெடி படிச்சிட்டிங்கன்னா ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டெஸ்ட் எழுதி பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணிங்கன்னா மறக்காம கமெண்ட்டில் சென்ட் பண்ணுங்கள். படிக்கவே இல்லை அப்படின்றவங்க இதில் இருக்க கொஸ்டின்ஸாவது வந்து படிச்சிருங்க, ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் எவ்வளவு? காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் எவ்வளவு? Answer C equal to 3 × 10⁸ metre by வினாடி. ரெண்டாவது கொஸ்டின், கண்ணுறு ஒளியில் குறைந்த அலைநீளத்தை உடைய நிறம் எது? கண்ணுறு ஒளியில் குறைந்த அலைநீளத்தை உடைய நிறம் எது? ஆன்சர் ஊதா நிறம். மூணாவது கொஸ்டின், விசை சார்பற்ற இயக்கம் எது? விசை சார்பற்ற இயக்கம் எது? ஆன்சர் இயற்கையான இயக்கம். நாலாவது கொஸ்டின், சூரியனில் இருந்து வரும் ஒளிக்கதிர்கள் வளிமண்டலத்தில் உள்ள வாயு அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளால் சிதறடிக்கப்படும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் ராலே ஒளிச்சிதறல். விசையின் எண் மதிப்பானது எதனால் அளவிடப்படுகிறது? விசையின் எண் மதிப்பானது எதனால் அளவிடப்படுகிறது? ஆன்சர் உந்தம். நியூட்டனின் முதல் விதியினுடைய மற்றொரு பெயர் என்ன? நியூட்டனின் முதல் விதி எது? ஆன்சர் நிலைம விதி. மேகக்கூட்டங்கள் வெண்மை நிறமாக காட்சியளிக்க காரணமாக அமைவது எது? மேகக்கூட்டங்கள் வெண்மை நிறமாக காட்சியளிக்க காரணமாக அமைவது எது? ஆன்சர் மீ சிதறல். கூழ்ம துகள்களால் ஒளிக்கதிர் சிதறலடிக்கப்படும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? கூழ்ம துகள்களால் ஒளிக்கதிர் சிதறலடிக்கப்படும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் டிண்டால் ஒளிச்சிதறல். விசையானது எண் மதிப்பையும் திசையையும் கொண்ட ஒரு டேஸ் அளவாகும். ஆன்சர் வெக்டார் அளவாகும். தொகுபயன் விசையின் மதிப்பு சுழி எனில் இவ்விசை எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் சமன் செய்யப்பட்ட விசை. கலீலியோ தொலைநோக்கியில் கண்ணுருகு லென்ஸாக பயன்படுவது எது?
ஆன்சர் குழிலென்ஸ். திருகு அளவியின் மிக குறைந்த அளவு எவ்வளவு? ஆன்சர் 0.01 மில்லிமீட்டர். விசையின் விதி என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் நியூட்டனின் இரண்டாம் விதி. மாறா அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அவ்வாயுவின் வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் அமையும். இவ்விதி குறிப்பிடுவது எது? ஆன்சர் சார்லஸ் விதி. மின்னோட்டத்தை அளவிட பயன்படுவது எது? மின்னோட்டத்தை அளவிட பயன்படுவது எது? Answer ammeter. கழுதை திறனின் மதிப்பு என்ன? கழுதை திறனின் மதிப்பு என்ன? ஆன்சர் 250 what. Vernier அளவுகோலின் மீச்சிற்றளவு எவ்வளவு? வெர்னியர் அளவுகோலின் மீச்சிற்றளவு எவ்வளவு? ஆன்சர் 0.01 சென்டிமீட்டர். கண்ணின் உள்ளுறுப்புகளை பாதுகாக்கும் சவ்வு எது? கண்ணின் உள்ளுறுப்புகளை பாதுகாக்கும் சவ்வு எது? Answer sclera. Iris எந்தெந்த நிறங்களில் காணப்படும்? ஐரிஸ் பகுதி, கண்ணின் ஐரிஸ் பகுதி எந்தெந்த நிறங்களில் காணப்படும்? ஆன்சர் நீலம், பழுப்பு, பச்சை. துணி துவைக்கும் இயந்திரத்தில் செயல்படும் இயக்கம் எது? துணி துவைக்கும் இயந்திரத்தில் செயல்படுவது மைய விலக்கு விசை. துப்பாக்கி சுடுதலில் பயன்படும் விசை எது? ஆன்சர் நியூட்டனின் மூன்றாம் விசை. ஒப்படர்த்தியை விளக்க பயன்படும் உபகரணம் எது? ஒப்படர்த்தியை அளக்க பயன்படும் உபகரணம் எது? ஆன்சர் பிக்னோமீட்டர். விழிக்கோளத்தின் பின்புற உட்பரப்பு எது? விழிக்கோளத்தின் பின்புற உட்பரப்பு எது? Answer retina. புதிய விண்மீன்கள் மற்றும் கோள்களை கண்டுபிடிக்க உதவும் விதி எது? புதிய விண்மீன்கள் மற்றும் கோள்களை கண்டுபிடிக்க உதவும் விதி எது? ஆன்சர் நியூட்டனின் ஈர்ப்பியல் விதி. மனித கண்ணின் தெளிவுறு காட்சியின் மீச்சிறு தொலைவு எவ்வளவு? மனித கண்ணின் தெளிவுறு காட்சியின் மீச்சிறு தொலைவு எவ்வளவு? ஆன்சர் 25 சென்டிமீட்டர். திரவங்களை பயன்படுத்தாமல் வளிமண்டல அழுத்தத்தை அளக்க பயன்படும் கருவி எது? திரவங்களை பயன்படுத்தாமல் வளிமண்டல அழுத்தத்தை அளக்க பயன்படும் கருவி அனிராய்டு பாராமானி. எதன் அடிப்படையில் திரவமானிகள் வேலை செய்கின்றன? எதன் அடிப்படையில் திரவமானிகள் வேலை செய்கின்றன? ஆன்சர் மிதத்தல் தத்துவம். மின்னோட்டத்தின் திசையை கண்டறிய பயன்படுவது எது? மின்னோட்டத்தின் திசையை கண்டறிய பயன்படுவது எது? Answer galvanometer.
மின்னோட்டம் மற்றும் மின்னழுத்த வேறுபாடு ஆகியவற்றுக்கு இடையான தொடர்பு எது? ஆன்சர் ஓம் விதி. பாதரச காற்றழுத்தமானியை உருவாக்கியவர் யார்? பாதரச காற்றழுத்தமானியை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் டாரிசெல்லி. விழிக்கோளம் சுருங்குவதால் ஏற்படும் குறைபாடு எது? விழிக்கோளம் சுருங்குவதால் ஏற்படும் குறைபாடு எது? ஆன்சர் ஹைப்பர் மெட்ரோபியா. சில மனிதர்கள் ஒரே நேரத்தில் கிட்ட பார்வை மற்றும் தூர பார்வை ஆகிய பார்வை குறைபாட்டால் பாதிக்கப்பட்டால் அது எவ்வாறு அழைக்கப்படுது? எதன் மூலம் சரி பண்ணலாம்? ஆன்சர் இரு குவிய லென்ஸ் மூலம் சரி பண்ணலாம். ஒரே டயத்தில் ரெண்டு பார்வை குறைபாட்டாலும் பாதிக்கப்படுறவங்களுக்கு பயன்படும் லென்ஸ் குவிய லென்ஸ், இரு குவிய லென்ஸ். அடுத்த கொஸ்டின், நகரும் நுண்ணோக்கி எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? ஆன்சர் வெர்னியர் தத்துவம். அழுத்தமுறா திரவங்களில் செயல்படும் புறவிசையானது திரவங்களின் அனைத்து திசைகளிலும் சீராக கடத்தப்படும் என்பதை கூறும் விதி எது? ஆன்சர் பாஸ்கல் விதி. 1608ஆம் ஆண்டு முதன் முதலில் தொலைநோக்கி யாரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஜோஹன் லிப்ரரேஷால் உருவாக்கப்பட்டது. கலீலியோ தொலைநோக்கி மூலம் எந்த கோளை ஆராய்ந்தார்? ஆன்சர் வியாழன் மற்றும் சனி. மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் அவ்வாயுவின் பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும். இவ்விதி எந்த விதி? ஆன்சர் பாயில் விதி. திட திரவ வாயு பொருட்களில் எதற்கு வெப்ப விரிவு அதிகம்? ஆன்சர் வாயுவுக்கு. சார்லஸ் விதியினுடைய மற்றொரு பெயர் என்ன? ஆன்சர் பரும விதி. நிலத்தடி நீரை பம்பின் உதவியின்றி மேலே வெளியேற்றும் கிணறு எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் ஆர்டீசியன் நீர்த்தேக்கம். அவகாட்ரோ எண்ணின் மதிப்பு என்ன? ஆன்சர் 6.023 × 10⁻²³ by mole. நீரில் மூழ்கி இருக்கும் நீர்மூழ்கி கப்பல்களை கண்டறிய பயன்படுவது எது? Answer sonar. நல்லியல்பு வாயு சமன்பாடு என்பது என்ன? ஆன்சர் PV = RT. குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஏற்படும் காற்றழுத்த மாற்றத்தை கணக்கிட பயன்படுவது எது? ஆன்சர் பாரோகிராஃப். மாறா வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அவ்வாயுவில் உள்ள அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கு நேர்த்தகவில் இருக்கும். இவ்விதி எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் அவகாட்ரோ விதி. செவி உணர்வு ஒலி அலைகள் என்பது என்ன? ஆன்சர் 20 ஹெர்ட்ஸ்லேருந்து 20,000 ஹெர்ட்ஸ் வரை. மின்னோட்டத்தை தன் வழியே செல்ல அனுமதிக்கும் ஒரு மூடிய பாதை எவ்வாறு அழைக்கப்படுது?
ஆன்சர் மின் சுற்று. ஒளி அலைகள் எந்த திசையில் பரவுகின்றன? அதாவது ஒளியின் அலைகள் எந்த திசை வேகத்தில் பரவும்? 340 மீட்டர் பை வினாடி. நேர் திசை மின்னோட்டத்தை மாறு திசை மின்னோட்டமாக மாற்ற பயன்படும் கருவி எது? ஆன்சர் புரட்டி. முறிவு சாவி செயல்படும் தத்துவம் எது? ஆன்சர் தொடர்பியலி தத்துவம். மின்தடையின் தலைகீழி எது? ஆன்சர் மின் கடத்து எண். மின் சலவை பெட்டி, மின் சூடேற்றி போன்ற வெப்பமேற்றும் சாதனங்களில் பயன்படுவது எது? ஆன்சர் நிக்ரோம். கோல்கொண்டா கோட்டை எங்கு உள்ளது? ஆன்சர் ஹைதராபாத். உலர்ந்த நிலையில் மனித உடலின் மின்தடை ஏறக்குறைய எவ்வளவு? ஆன்சர் 1,00,000 ஓம். விழாக்களில் பயன்படுத்தப்படும் ஒளிரும் விளக்குகள் எதன் அடிப்படையில் இணைக்கப்பட்டிருக்கும்? ஆன்சர் தொடர் இணைப்பு. தங்களது பிறந்த கடற்கரையை கண்டறிய புவிகாந்த உருப்பதித்தல் என்னும் முறையை கையாளுகின்ற உயிரினம் எது? ஆன்சர் லாஜர் ஹெட் கடலாமை. மின் விளக்குகளில் மின் இழையாக பயன்படுவது எது? Answer tungsten. தாயின் கருப்பையில் உள்ள கருவின் வளர்ச்சியினை ஆராய்ந்தறிய பயன்படும் கருவி எது? Answer ultrasonography. FPS அலகுமுறை அல்லது ஆங்கிலேய அலகுமுறையின் மின் திறனை அளவிடுவதற்கு பயன்படுவது எது? ஆன்சர் குதிரை திறன். இந்தியாவில் வீட்டிற்குரிய மின் சுற்றுகளின் மின் அழுத்தம் எவ்வளவு? ஆன்சர் 220/230 வோல்ட். 220 அல்லது 230 வோல்ட். குளிர்சாதன பெட்டி, நீர் சூடேற்றிகள், மின் சலவை பெட்டி, ரொட்டி சுடும் அடுப்பு ஆகிய மின்திறன் சுற்றுக்கு பயன்படும் அளவு என்ன? எவ்வளவு? ஆன்சர் 15 ஆம்ஸ்ட்ராங் அதிக திறன் வழங்கும் சுற்று. புவி தொடுப்பு கம்பி எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் பச்சை காப்புரை கம்பி. கணினியின் காந்தத்தன்மையை பயன்படுத்தி தகவலை சேமித்து வைக்க உதவுவது எது? ஆன்சர் வன்தட்டு. மனிதர்களால் கேட்கப்படும் ஒலியானது நமது காதுகளில் எவ்வளவு நேரம் நிலைத்திருக்கும்? ஆன்சர் 0.1 வினாடி. LED தொலைக்காட்சி டேஸ் என்ற டயோடை பயன்படுத்தி செய்யப்பட்டுள்ளது. ஆன்சர் ஒளி உமிழ் டயோடு. எதிரொலி கேட்பதற்கான குறைந்தபட்ச தொலைவு எவ்வளவு? ஆன்சர் 17.2 மீட்டர். அதிர்வெண்ணில் ஏற்படும் தோற்ற மாற்றத்தை முதன் முதலில் கண்டறிந்து விளக்கியவர் யார்? Answer Christian Doppler. ஒளியின் திசைவேகம் காற்றில் எவ்வளவு? ஆன்சர் 344 மீட்டர் பை வினாடி.
மின்னோட்டம் பாயும் மின் கடத்தியை சுற்றியுள்ள காந்த கோடுகளின் திசையை எளிதாக புரிந்து கொள்ள உதவும் விதி எது? ஆன்சர் வலக்கை பெருவிரல் விதி. அடுத்த கொஸ்டின், ஒரு பொருள் வெப்பத்தை உட்கவர்ந்து திட நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் உருகுதல். விமானத்தின் வேகம் எதிரி நாட்டு விமானத்தை கண்டறிய பயன்படுவது எது? Answer radar. ஒரு காந்த புலத்தில் வைக்கப்படும் பொழுது மின்னோட்டம் பாயும் கடத்தியும் விலக்கம் அடையும் என்பதை கண்டறிந்தவர் யார்? Answer Michael Faraday. காந்த கல்லிலேயே மிகவும் வலிமையான இயற்கை காந்தம் எது? Answer magnetite. MRI ஸ்கேனரில் காந்த பாய அடர்த்தி எவ்வளவு என்ன? ஆன்சர் 2T. வளைவு ஆரத்திற்கும் குவிய தொலைவிற்கும் இடையே உள்ள தொலைவு எவ்வளவு? Answer R equal to 2F. வைரம் ஜொலிப்பதற்கும் மற்றும் விண்மீன்கள் மின்னுவதற்கும் காரணம் என்ன? ஆன்சர் முழு அக எதிரொலிப்பு. இலை ஒளியியல் என்ற பெயர் உருவாக காரணமாக இருந்தவர் யார்? ஆன்சர் நரீந்தர் கபானி. நேராக தோன்றும் பிம்பம் எது? ஆன்சர் மாய பிம்பம். இலை ஒளியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் நரீந்தர் கபானி. கை மின் விளக்கு, வாகனங்களின் முகப்பு விளக்கு மற்றும் தேடும் விளக்கு ஆகியவற்றில் பயன்படுவது எது? ஆன்சர் குழியாடி. பகல் நேரங்களில் காற்று கடல் பகுதியில் இருந்து நிலத்தை நோக்கி வீசும். இக்காற்று கடல் காற்று என அழைக்கப்படுது. வெப்பப்படுத்தும் போது திடப்பொருள் நேரடியாக வாயு நிலைக்கு மாறும் நிகழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பதங்கமாதல். வானத்தில் ஒரே நேரத்தில் இடிமின்னல் தோன்றுகிறது. நாம் பூமியில் எதை முதலில் உணர முடியும்? ஆன்சர் மின்னல். பல்வேறு துணிகள் தொகுப்பாக எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் இசை குறிப்பு. இரு அடுத்தடுத்த நேர மண்டலங்களுக்கு இடையே உள்ள கால இடைவெளி எவ்வளவு? ஆன்சர் 1 மணி நேரம். ஒளி மூலத்தில் இருந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் ஓரலகு திண்ம கோணத்தில் வெளிவரும் ஒளியின் அளவு எவ்வளவு? ஆன்சர் ஒளிச்செறிவு. எரியும் மெழுகுவர்த்தி ஒன்று வெளியிடும் ஒளியின் அளவு தோராயமாக எவ்வளவு? ஆன்சர் 1 கேண்டிலாவுக்கு சமம். புவியானது 15 டிகிரி இடைவெளியில் அமைந்த தீர்க்க கோடுகளின் அடிப்படையில் எத்தனை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 24 மண்டலங்கள். ஒரு கடத்தியின் வழியே ஒரு வினாடியில் ஒரு கூலும் மின்னூட்டம் சென்றால் மின்னூட்டத்தின் மதிப்பு ஒரு டேஸ் என வரையறுக்கப்படுகிறது.
Answer ampere. வானிலை அறிக்கையில் வெப்பநிலையானது எந்த அலகில் கொடுக்கப்படும்? Answer Celsius. ஒளிப்பாயம் அல்லது ஒளித்திறன் என்பது உணரப்படும் ஒளியின் திறனாகும். இதன் எஸ்ஐ அலகு எவ்வளவு? Answer lumen. தள கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன? Answer radian. கடல் நீர் மட்டத்தில் உள்ள குழாயில் உள்ள பாதரசத்தின் உயரம் எவ்வளவாக இருக்கும்? ஆன்சர் 76 சென்டிமீட்டர் அல்லது 760 மில்லிமீட்டராக இருக்கும். எஸ்ஐ அலகு முறையில் ஒரு வளிமண்டல அழுத்தம் ஒரு ATM என்பது தோராயமாக எவ்வளவு இருக்கும்? ஆன்சர் 1,00,000 பாஸ்கல். திரவங்கள் மற்றும் வாயுக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? ஆன்சர் பாய்மங்கள். ஒரு பொருள் மிதப்பதையோ அல்லது மூழ்குவதையோ தீர்மானிப்பது எது? ஆன்சர் மேல்நோக்கு விசை. திரவ அழுத்தத்தில் உள்ள வேறுபாடுகளை அறிய உதவும் கருவி எது? Answer manometer. வாகனங்களில் உள்ள தடை அமைப்பு எதன் அடிப்படையில் செயல்படுகின்றது? ஆன்சர் பாஸ்கல் விதி. மழைத்துளிகள் இயற்கையாகவே கோள வடிவத்தை பெற்றிருப்பதற்கான காரணம் என்ன? ஆன்சர் பரப்பு இழுவிசை. உயவு பொருளுக்கு உதாரணம் ஏது? ஆன்சர் மூன்றும் சரி, கிரீஸ், கிராஃபைட், தேங்காய் எண்ணெய். எந்த காலத்தில் இருந்தே பரவளைய ஆடி வேலை செய்யும் தத்துவம் அறியப்பட்டது? ஆன்சர் கிரிக்கோ ரோமன் காலத்தில் இருந்து. எந்த இயற்பியலாளர் 10ஆம் நூற்றாண்டில் பரவளைய ஆடிகளை பற்றி கற்றறிந்தார்? ஆன்சர் இபின் ஷால். மிகச்சிறந்த ஒளி எதிரொலிப்பு பொருள் எது? ஆன்சர் வெள்ளி. ஒரே ஒரு பொருளானது மூன்று பிம்பங்களாக கண்ணாடியில் தெரிவது எது? ஆன்சர் பன்முக எதிரொலிப்பு. இரு கண்ணாடிகளுக்கு இடைப்பட்ட கோணம் எவ்வளவு? ஆன்சர் 360 டிகிரி. முதலாவது பரவளைய ஆடியை எதிரொலிக்கும் வானலை வாங்கி ஆண்டனா வடிவில் வடிவமைத்தவர் யார்? Answer Henry Hertz. இயற்கையாகவே புவியின் மீது திண்மம், திரவம், வாயு ஆகிய மூன்று நிலைகளிலும் காணப்படும் ஒரே பருப்பொருள் எது? ஆன்சர் நீர். வளிமண்டலத்தில் உள்ள வாயுக்களும் எதன் மூலம் வெப்பமடைகின்றன? ஆன்சர் வெப்ப சலனம். 500 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது கதிர்வீச்சானது எந்த நிறத்தில் நம் கண்களுக்கு தெரியும்? ஆன்சர் மங்கிய சிவப்பு நிறத்தில்.
நெருப்பிற்கு அருகில் நிற்கும் போது நாம் வெப்பத்தினை உணர காரணம் என்ன? ஆன்சர் வெப்ப கதிர்வீச்சு. 1892ஆம் ஆண்டு வெற்றிட குடுவையை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? Answer Sir James Dewar. 1877ஆம் ஆண்டு ஒளிப்பதிவு சாதனத்தை கண்டுபிடித்தவர் யார்? Answer Thomas Alva Edison. இந்தியாவில் முதல் அனல் மின் நிலையத்தை தோற்றுவிக்கப்பட்டது எங்கு? ஆன்சர் கல்கத்தா மின் விநியோகம். பூகம்பத்தின் போது உருவாகும் அலைகள் எந்த அலைகளுக்கு உதாரணம்? ஆன்சர் நெட்டலைகள். கால்டனின் விசில் எதற்கு பயிற்சி அளிக்க பயன்படுகிறது? ஆன்சர் நாய்களுக்கு. நாணல் கருவிகளுக்கு உதாரணம் எது? Answer harmonium. பூமி மிகப்பெரிய காந்தம் என்பதனை வலியுறுத்தியவர் யார்? Answer William Gilbert. William Gilbert தனது கண்டுபிடிப்புகளை எதில் வெளியிட்டார்? ஆன்சர் தி மேக்னடைட் என்ற இதழில். எந்த ஒரு வெப்பநிலையில் ஃபெராகாந்த பொருட்கள் பாராகாந்த பொருளாக மாற்றமடைகிறதோ அந்த வெப்பநிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் கியூரி வெப்பநிலை. ஃபிளாஷ் ஒளியில் இருந்து வரும் ஒளிக்கதிர்கள் விரிகதிர்கள். சூரியனுக்கும் புவிக்கும் இடையே சந்திரன் வரும்போது நிகழ்வது என்ன? ஆன்சர் சூரிய கிரகணம். முதன்மை நிறங்கள் என்பவை என்ன? ஆன்சர் சிவப்பு, பச்சை, நீலம். கண்ணுறு ஒளியின் அலைநீள நெடுக்கம் எவ்வளவு? ஆன்சர் 400 நானோமீட்டர்லேருந்து 700 நானோமீட்டர் வரை. ஒளியானது வெற்றிடத்தில் ஓர் ஆண்டில் கடக்கும் தொலைவு எவ்வளவு? ஆன்சர் ஒளியாண்டு. தானியங்கி வாகனங்கள் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்கு பயன்படுத்தப்படும் கருவி எது? Answer odometer. இந்த வீடியோவில் 6த்துலேருந்து 10th standard வரையும் சயின்ஸில் இருக்க ஃபிசிக்ஸில் முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. ஆல்ரெடி காமனாக சயின்ஸ் நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்ஸ் தனியாக, இயற்பியல் தனியாக, வேதியியல் தனியாக, பயாலஜி தனியாக இந்த மாதிரி ரிவிஷன் கொஸ்டின்ஸ் சயின்ஸில் கொடுத்துருக்கோம். ஸோ படிக்காதவங்க படிச்சுக்கோங்க. ஆல்ரெடி படிச்சிட்டிங்கன்னா டெஸ்ட் எழுதி பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற subject Tamil, English, science, social இது சைக்காலஜிக்குரிய நம்ம ரிவிஷன் வீடியோஸும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்குரிய லிங்க்கும் இந்த வீடியோ கீழே கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.